வணக்கம், இது KALLIPPADI SETHUPATHIயின் குரல். சமூக ஊடகங்களினுடைய பெருமளவுல வளர்ச்சி என்பது சமூகங்களுக்கிடையே மிகப்பெரிய சாதிய மோதலை ஏற்படுத்தக்கூடிய வளர்ச்சியாக மாறி இருக்கிறது. ஒருத்தவனை பத்தி இழிவுபடுத்தி பேசணும்னா அதை உடனே சமூக ஊடகங்கள்ல பேச வேண்டியது. ஒரு சமுதாயத்தை தாழ்த்தி பேசணும்னா அதை சமூக ஊடகங்களின் வாயிலாக பேச வேண்டியது. சமூகம் பொருந்திய அடையாளங்களை கொண்டு ஒருத்தவன் வலம் வரான், அவனுடைய செயல்பாடுகள் இருக்குதுன்னா அவனை பாடி ஷேமிங் பண்றது, அவனை அபியூஸ் பண்றதுன்னு சொல்லிட்டு சமூக ஊடகங்களினுடைய தாக்கம் பெரும் பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கு மாறி இருக்குது. அப்படிதான் இரண்டு பிரபல யூடியூபர்கள் செய்திருக்கக்கூடிய ஒரு செயல் என்பது ஒரு மிகப்பெரிய பிரச்சனைக்கு அடித்தளமா அமைந்திருக்கிறது. என்ன நடந்ததுன்றத இந்த காணொலியில விரிவா பார்க்கலாம் வாங்க. நீங்க இப்ப புகைப்படத்துல பார்க்கக்கூடிய இந்த பையனுடைய பெயர் பில்லாராம். இந்த பையன் இன்ஸ்டாகிராம்ல, பேஸ்புக்ல, யூடியூப்ல, இன்னும் அதர் சோசியல் மீடியாஸ்ல எல்லாமே வீடியோ போட்டுட்டு இருக்கிறாப்ல. என்ன அப்படின்னா, இவர் வந்து திருப்பூர் மாவட்டத்தை சார்ந்தவர், டிரைவரா இருக்கிறாப்ல. அதாவது ஆக்டிங் டிரைவரா போகக்கூடிய ஒரு பணியை மேற்கொண்டுட்டு இருக்கிறாரு. இவர் வந்து ஒரு டாடா ஏசியை வச்சிருக்கிறாரு. இந்த டாடா ஏசி இப்ப நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். இந்த டாடா ஏசில வந்து பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அடையாளம் புரிந்திருக்கக்கூடிய வண்ணங்கள், கொடியினுடைய அடையாளங்கள், புகைப்படங்கள், திரு காடுவெட்டி குரு அவர்களுடைய புகைப்படம், திரு ஐயா ராமதாஸ் அவர்களுடைய புகைப்படம்னு சொல்லிட்டு எல்லாமே இடம்பெற்றிருக்கின்றன. அதே போல இந்த பையன் உடுத்தக்கூடிய உடையில பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அடையாளங்கள், அந்த கொடி எல்லாமே வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. காலர்ல, அந்த பார்த்தோம் அப்படின்னாக்க பைசப்ஸ் இருக்கிற பகுதியில, செஸ்ட் சைட்ஸ்ன்னு சொல்லிட்டு ஆல் ஓவர் கார்னர்லுமே பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அந்த மூவர்ண கொடி என்பது அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த பையன் இதோட என்ன அப்படின்னாக்க ஒரு டைலாக், நாம தான், நாம தான், இது நம்ம ஊரு, இங்க நாம தான், இங்க நாம தான் சொல்லிட்டு அந்த பையன் தொடர்ச்சியா வந்து காணொலிகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறான். இதனை வந்து பலரும் வந்து ட்ரோல் மெட்டீரியலா மாத்திருக்கிறாங்க இந்த பையன் பேசுறது. சரி, இன்னைக்கு நிறைய பேர் இணையதளத்துல பேசுறாங்க, ஏன் இந்த பையன் பேசுறத மட்டும் ட்ரோல் மெட்டீரியலா மாத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு ஆராய்ந்து பார்க்கக்குள்ளதான் தெரியுது, இந்த பையன் உடுத்தக்கூடிய உடையில இருக்கக்கூடிய வண்ணம் தான் இங்க இருக்கக்கூடிய கேடுகட்ட ஈனப்பிறவிகளுக்கு ஒரு பிரச்சனையா தோணுது. அவன் சாதாரணமா இருந்தானா அவனை பத்தி பேசுறது கிடையாது. அவன் ஒரு சமூகத்தினுடைய அடையாளத்தை புரிந்து கொண்டிருக்கிறான், ஒரு சாதியினுடைய அடையாளத்தை தாங்கி கொண்டிருக்கிறான், ஒரு கட்சியினுடைய நிறத்தை தாங்கி கொண்டிருக்கிறான் என்கிற ஒரே காரணத்திற்காக அவனை இழித்து கேவலமாக அருவருக்கத்தக்க வகையில பேசிட்டு இருக்கிறாங்க. நான் கேட்கிறேன், இன்னைக்கு அவுத்து போட்டு ஆடுறாளுங்க, இதே இணையதளத்துல உடம்ப காட்டி சம்பாதிக்கிறாளுங்க, அவளை பத்தி அவனும் பேச மாட்டாங்கிறான். எழுபது வயசு கிழமை இருபது வயசு பொண்ணு கூட டூயிட் ஆடுறான், கேட்டா ரீல்ஸ் அப்படிங்கிறான், அவனை பத்தி அவனு பேச மாட்டேங்கிறான். இதே சமூக ஊடகத்தை பயன்படுத்தி பல்வேறு சீர்கேடான செயல்களை செஞ்சுட்டு இருக்கிறான், அவனை பத்தி அவனு பேச மாட்டேங்கிறான். இந்த பையன் பில்லாராம் என்ற இந்த பையன் அவனுடைய சொந்த காசுல உழைச்சி பாலிடெக்னிக் படிச்சிருக்கிறான்.
டிப்ளமோ படிச்சிருக்கிறான், அவங்க ரெண்டு தங்கச்சிக்கு படிக்க வச்சிருக்கிறான், திருமணம் செய்து கொடுக்கிறான், நகை போட்டிருக்கிறான், வாகனம் வச்சிருக்கிறான், வயல் வச்சிருக்கிறான், வீடு வச்சிருக்கிறான். இது எல்லாம் அவன் சொந்த காசு. திருட்டு கம்யூனிட்டிங்க சம்பாதிக்கிறானுங்க, அந்த மாதிரி கிடையாது. ஆனாலும் இந்த பையன்ட்ட தவிர்க்கப்பட வேண்டிய விஷயங்கள் இருக்கலாம்னு கேட்டா நிச்சயமா இந்த அடையாளங்களை தவிர்த்துக்கிறது நல்லது. காரணம் என்னன்னா, அந்த ட்ரோல் கண்டென்ட்டா இந்த அடையாளங்கள் தான் அவன் கண்ணுக்கு குத்துது. அவன் வந்து பில்லாராமா அப்படின்ற ஒரு நபரை பார்க்கல, அவனுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த அடையாளங்களை பார்க்கிறான். அப்படியான அடையாளத்தால் அந்த பையனுக்கு ஒரு ஆபத்து வந்துடக்கூடாது. இதுதான் எல்லாருடைய கோரிக்கையா இருக்குது. இப்படியான அந்த சூழல் நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல தான் பிரபல யூடியூபர்னு சொல்லக்கூடிய இந்த கோபி சுதாகர்னு ரெண்டு பேர் இருக்கிறானுங்க. அவனுங்களுடைய வேலை என்ன? பில்லாராம போ மாதிரி போயிட்டு வண்டி ஓட்டுறானா? கிடையாது. மூட்டை தூக்குறானா? கிடையாது. விவசாயம் பண்றானா? கிடையாது. வேற ஏதாவது ஒர்க் பண்றானா? கிடையாது. யாரெல்லாம் இந்த மாதிரி யூடியூப்ல வீடியோ போடுறாங்க, ரீல்ஸ் போடுறாங்க, இது எல்லாம் பார்த்து அடுத்தவங்களுடைய கண்டென்ட் எடுத்து இவன் கண்டென்ட்டா போட்டு காசு சம்பாதிக்கிறான். திருட்டு பயலுங்க இவனுங்க. இவனுங்க ஆல்ரெடி சேனல் ஒண்ணு ஸ்டார்ட் பண்ணி அதுல பிரபலமாகறானுங்க. பிரபலமாயிட்டு அதுல வரக்கூடிய ஃபாலோவர்ஸ் எல்லாருமே அவனுக்கு வந்து முதலீட்டாளர்களா மாத்துறான். ஆஹ் ஒரு படம் எடுக்கிறோம், எங்களுக்கு வந்து கிரவுட் ஃபண்டிங் வேணும்னு சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையுமே அந்த கிரவுட் ஃபண்டிங் கலெக்ட் பண்ணானுங்க. கலெக்ட் பண்ணிட்டு தலைமறைவானானுங்க. அந்த ஊடகங்கள், பரிதாபத்தினுடைய ஊடகத்துல பணி செஞ்சவங்க பலரும் இடத்துக்கு போனாங்க. இவனுங்க ரெண்டு பேரும் தனித்துவமாக்கப்பட்டார்கள். இவனுங்க அதுக்கப்புறம் இந்த நாங்க அப்படி இப்படி அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாருடைய கை காலில் விழுந்து அதுக்கப்புறமா இந்த சேனலை ஸ்டார்ட் பண்ணி நடத்திட்டு இருக்கிறானுங்க. இவனுங்களுக்கு என்ன தகுதி இருக்குது அந்த பையனை பத்தி பேசுறதுக்கு? அதாவது பொதுவா பில்லாராம் அப்படின்ற ஒரு நபரை அடையாளப்படுத்தி பேசுவது தனித்துவம். ஆனா அவன் இந்த அடையாளத்தை பொறித்திருக்கிறானே, அவன் இந்த சமுதாயமாக இருப்பானோ என்கிற ஒரே காரணத்திற்காக காழ்ப்புணர்ச்சி கொண்டு பேசுவது மிக கேவலமானது. ஏன்னா இவன் அந்த கோபின்னு ஒருத்தர் இருக்கிறான், அவன் சிவகங்கை சார்ந்தவன், அவன் வந்து ஒரு சமுதாயத்தை சார்ந்தவன். அவன் சமுதாயத்தை சார்ந்தவன் எத்தனை பேர் கேவலமா வீடியோ போட்டுட்டு இருக்கான். நான் காட்டுமா? நான் காட்டுமா? கிருஷ்ண ஜெயந்திக்கு எப்படி எல்லாம் ஆட்டம் போடுறானோட்டு நான் காட்டுமா? ஐயா அவனை பத்தி நீ பேச மாட்டாங்கிற. ஏன் இவன் என்ன இலக்காரமா? பில்லாராம் என்ன இழிச்சவாய்க்காரனா? அதாவது சமூக ஊடகங்கள்ல பயணம் செய்வது இயல்பு. எப்படி பயணம் செய்ய வேண்டும் என்பது அவர்களுடைய உரிமை. அது ஏப்ப அந்த பையன் அவுத்து போட்டுருந்தானா? இல்ல அந்த பையன் யார்ட்டையாவது நான் படம் எடுக்க போறேன், பில்லாராம்னு ஒரு படம் எடுக்க போறேன், எனக்கு வந்து கான்ட்ரிபியூஷன் பண்ணுங்க, எனக்கு வந்து பணம் கொடுங்கன்னு எங்க பணம் வாங்கி ஏமாத்துறானா? அவன் சொந்த காசுல சாப்பிட்றான்டா, கெம்னட்டிங்களா? பெரிய புட்டிங்க மாரி நிறைய பேர் வந்து அவனை பத்தி பேசிட்டு இருக்கீங்க. என்ன பண்ணிட முடியும் உங்களால? என்னடா பண்ண முடியும்? பாடி ஷேமிங் அப்படிங்கிறது ஒரு பெரிய அஃபென்ஸ். இப்படியாக தான் ஒருவனுடைய தோற்றம் இருக்கும், இப்படியாக தான் இவனுடைய சுபாவம் இருக்கும் என்று அடையாளப்படுத்துவது அதை அபியூஸ் பண்றதுக்கு சமம். ஒரு பெரிய அபியூஸ்மெண்ட் இது. அவனை வந்து இப்படி கைலி கட்டுற மாதிரி தூக்கி காட்டுறது அவன் காட்டினானா? ஏன் நீ இப்ப ஏதாவது பண்ணிட்டு உக்காந்தியா அவன் கைலி தூக்க முடியல? நீங்க என்ன பெரிய இவனுங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா?
பாடி ஷேமிங் பண்றது எவன்டா உங்களுக்கு கொடுத்தா அதிகாரம், எவன்டா உங்களுக்கு உரிமை கொடுத்தான்? இந்த அளவுக்கு இந்த பையனை பத்தி நம்ம பேச வேண்டியதற்கான அவசியம் என்ன அப்படின்னா, தனிப்பட்ட அடையாளத்தோடு அவன் போயிருந்தா நம்ம பேச வேண்டிய அவசியம் கிடையாது. அவனுக்கு பிடிச்சிருக்கு, அவன் செய்யறான் போறான். இருப்பினும் அதை நம்ம வந்து ஆதரிக்கிறோமா ஊக்குவிக்கிறோமான்னு கேட்டா இல்ல. அந்த அடையாளங்களை வேறு ஏதேனும் ஒரு விடயத்திற்காக பயன்படுத்திக் கொள்வது சால சிறந்தது. ஆனா அடையாளத்தை பொறித்து கொண்டு வாகனத்தை இயக்குவது, வாகன ஓட்டுநராக இருக்க வேண்டியது தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று. அதை அந்த பையன்கிட்ட பல முறை சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அவரு ஏத்துக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாப்ல, அடுத்தடுத்த முறையில மாற்றம் கொண்டு வரேன்னு சொல்லி இருக்கிறாப்ல. அப்படி ஒரு அடையாளத்தை கொண்டு அவன் புகைப்படமோ காணொலியோ பதிவு செய்யக்குள்ள அவனை இழிவுபடுத்துகின்ற இந்த கேவலமான இழிப்பிறவிகள் ஈனப்பிறவிகளாக இருப்பார்கள். அவனை பற்றி பேசுவதற்கு யாருக்கும் தகுதி கிடையாது. சொந்த காசுல உழைச்சி சாப்பிடக்கூடியவன் அவன், ஊரா வீட்டு காசுல சாப்பிடக்கூடியவன்லாம் அவனை பத்தி பேசாதீங்கன்னு சொல்லி கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KALLIPPADI SETHUPATHI. நன்றி, வணக்கம்.